தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் பக்தர்கள் சிலர் மயக்கமடைந்தனர். அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். பிரசித்தி பெற்ற கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோயில் கும்பாபிஷேகம் 16 ஆண்டுக்கு பிறகு இன்று நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடும் என அறிந்தும் பக்தர்களுக்கு தேவையான எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை என பக்தர்கள் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. செயல் அலுவலர் செயலற்ற அலுவலராக இருக்கிறார் வேதனையுடன் தெரிவித்தனர். குறிப்பாக அத்தியாவசிய தேவையான குடிநீர், கழிவறை மற்றும் மருத்துவ முகாம் அமைக்கப்படாததால் பக்தர்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகினர். காலை 6:45 மணிக்கு கும்பாபிஷேகம் நடந்தால் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலில் குவிய தொடங்கினர். அப்போது கோவில் பரிவார தெய்வங்களின் கோபுரத்தில் மீது அமர்ந்த முதியவர் திடீரென மூச்சு திணறி மயங்கினார். அங்கு மருத்துவ முகாம் மற்றும் மருத்துவர்கள் இல்லாததால் கோவில் பணியாளர்கள் மற்றும் போலீசார் முதியவரை தூக்கிக் கொண்டு கூட்ட நெரிசலில் ஊடாக கடும் சிரமத்திற்கு இடையே வெளியே கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதேபோல் பெண் பக்தர் ஒரு கோவில் வளாகத்தில் மயங்கி விழுந்தார். நிலையில் அவரையும் போலீசார் வெளியே தூக்கி வந்து ஆம்புலன்ஸ் அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அவசர அவசரமாக சில மருத்துவர்கள் பணியாளர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு தங்களுக்கு மருத்துவ முகாம் அமைக்கப்படுவதற்கு கோவில் தரப்பிலும் இடம் வழங்கியது என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இது குறித்து கும்பாபிஷேக நிகழ்ச்சி வருகை தந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்பிய போது, மருத்துவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளன, வேண்டும் என்றால் வாருங்கள் காட்டுகிறேன் என ஆவேசமடைந்த அமைச்சர், எதிர்பாராமல் நடக்கிற சம்பவங்கள் அதற்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றன, அதனை பாராட்ட வேண்டும் என கொந்தளிப்புடன் தெரிவித்தார். இதனால் செய்தியாளர்கள் சந்திப்பில் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் கோவில் செயல் அலுவலர் உள்ளிட்ட அறநிலையத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு வேண்டிய முக்கிய நபர்களுக்கு மட்டுமே சிறப்பு தரிசனத்துக்கான அனுமதி அட்டை வழங்கி உள்ளே அழைத்துச் சென்றதால் சாமானிய பக்தர்களால் தரிசனம் செய்ய முடியாமல் அவல நிலைக்கு ஆளாக்கியுள்ளனர். நன்றி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோபிநாத் திருமலை.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.